அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ வந்து காதலில் பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு தோல்வி ஏற்பட்டிருக்கும், சில பேருக்கு வெற்றி ஏற்பட்டு திடீர்னு தோல்வி ஏற்பட்டிருக்கும். அவங்களுடைய காதல் வந்து திருமணத்தில் முடியாமல் போயிருக்கும், ஏதோ ஒரு காரணத்தால் பிரிஞ்சு போயிருப்பாங்க, அல்லது திடீர்னு வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு என்ன சந்தேகம் வரும்னாக்கா வேறு யாராவது ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ, அதனால் அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிருப்பாங்களோங்கிற சந்தேகம் ஒரு சிலருக்கு வரும். யாரோ நம்ம ரெண்டு பேரை பிரிக்கிறதுக்கோசம் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டவுட்லாம் வரும். இதே சேம் ப்ராப்ளம் கணவன் மனைவியிடையே கூட இருக்கும். சில பேருக்கு மறந்து வச்சுட்டாங்க, பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க அவங்க. எது எப்படி இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இப்போது நான் இங்கே வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக அவங்க எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் அதுலேருந்து விலகி உங்கள்கிட்ட திரும்ப வந்துடுவாங்க. உறுதியாக சொல்வேன், பயன்படுத்தி பாருங்கள். அப்போ தான் ரிசல்ட் கிடைச்ச அப்புறம் தான் உங்களுக்கு இதற்குண்டான பவர் தெரியும். இப்போவே இதை பற்றி நான் சொன்னேனாக்கா உங்களுக்கு புரியாது. இங்கே பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைச்ச அப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இப்படியெல்லாம் முறைகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. செலவே இல்லாமல் நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். பிரிந்து போன கணவன் அல்லது மனைவி ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி சண்டை சச்சரவு அல்லது தகாத உறவில் இருக்காங்க அப்படிங்கிற பிரச்சனை இருக்கிறவங்க, காதலன் காதலிலே அடிக்கடி பிரச்சனை, பிரிகிற ஸ்டேஜில் இருக்காங்க அல்லது பிரிஞ்சு போயிட்டாங்க, உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு போனவங்களை எப்படி சரி பண்ணுறது? இப்போ வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை வரைங்க, நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் பண்ண வேண்டாம். இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. கண்ட நேரத்தில் பண்ணாதீங்க, பலன் 50% கிடைக்கும், அவ்வளோதான். நம்ம சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். இதை என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு நான் வரைஞ்சி முடித்த அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் ஒரு 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒயிட் கலர் பேப்பர், சுத்தமான பேப்பர் எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணாத பேப்பர். ஒரு பிளாக் கலர் பேனாவோ ப்ளூவோ ரெட்டோ பச்சை கலரோ என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மொத்தம் 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மேலே 786 போடுங்க.
முதல்ல இங்கே 1 போடுங்க, இங்கே வந்து 2, இங்கே வந்து 3, 4, 5, 6, 7, 8, 9 போட்டு முடிச்சப்பறம் உங்களை விட்டு பிரிந்த நபர், உங்கள்கிட்ட கோபமாக இருக்கிற நபர், நீ வேண்டான்னு சொல்கிற நபர், ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி சண்டை சச்சரவுகள் போடுற நபர், கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ, அவர்களுடைய பேரை இந்த இடத்துல போடுங்க. விரும்பும் நபரின் பெயர் அப்படின்னு போடுறேன். பேர் அப்படின்னு போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இங்கே உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் உங்கள் அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. மடித்து டேப்போ நூலாலையோ நல்லா சுற்றிட்டு உங்கள் ஊரில் ஆறு ஏதாவது ஓடுற தண்ணி ஏதாவது இருந்தால் அதில் போடலாம். நீங்கள் குளத்துலையோ கிணத்துலையோ போடாதீங்க. ஓடுற தண்ணி இருந்தால் அதில் போடலாம். அப்படி எங்கள் ஊரில் எதுவும் கிடையாது, நாங்கள் நகரத்தில் இருக்கோம் அப்படின்னாக்கா இது சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. பூமியில் தான் புதைக்கணும். வீட்டில் பூந்தொட்டிலலாம் புதைச்சிங்கனாக்கா பலன் தராது. பூமியோட சம்மந்தப்பட்டு இருக்கணும். அதனால் பூமி எங்கேயாவது பூமிக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளே இடம் இருந்தால், தோட்டங்கிட்டம் இருந்தால் புதைக்கலாம். அப்படி இல்லாதவங்க வெளியே போய் புதைக்கலாம். புதைக்கிறது எப்போ வேணால் புதைக்கலாம், டைமிங்லாம் கிடையாது. ஒரு முறை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட கோபத்தில் இருந்தாலும் சரி, யாருக்கிட்ட பழகிட்டு இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் விளக்கிட்டு உங்கள்கிட்ட திரும்ப வந்துடுவாங்க. உங்ககிட்ட அன்பாக பாசமாக பேசுவாங்க, பழகுவாங்க. இது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா சக்தி வாய்ந்த பழமையான ஒரு முறை இது. பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் கிடச்சப்பறம் தான் உங்களுக்கு இதற்குண்டான பவர் தெரியும். அதனால் யூஸ் பண்ணுங்கள். சைடு எஃபெக்ட் எதுவும் ஏற்படாது. தைரியமாக பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.